உத்தரமேரூர் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தினை முன்னிட்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து கொடி அணிவகுப்பு மரியாதை செலுத்தப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா ஞானசேகரன் தலைமையிலான உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு மகாத்மா காந்தி திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து தேசிய கொடியினை ஏற்றி வைத்து கொடி அணிவகுப்பு மரியாதை செலுத்தினர். அரசு பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட வட்டார வளர்ச்சி அலுவலக ஊழியர்கள் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வின் போது வட்டார வளர்ச்சி அலுவலர் லோகநாதன், அரசு பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஒன்றிய கவுன்சிலர்கள், மண்டல அலுவலர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலக ஊழியர்கள் திரளானோர் கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்தனர்.
என் அன்பு கலந்து அகிம்சை வழியில் காந்தியும் ஆயுதமேந்தி நேதாஜியும் எழுதுகோல் கொண்டு பாரதியும் வீரமங்கை கட்ட மறுத்த கட்டபொம்மனும் கொடியை ஏந்தது எளிதாக
ஒன்று தான், எதுனா ஒன்று தான், ஒன்று தான், எதுனா ஒன்று தான். பேனாவோ பென்சிலோ, பேனாவோ பென்சிலோ.
அண்ணி வாங்க, இதோ இங்கே நோட்டு கொடு, நோட்டு கொடு.
கிடைக்கவில்லை. வீரத்தாலும் உயிர் தியாகத்தாலும் கிடைத்தது. திருவுளமோ என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப பல வீரர்கள் தமது வாழ்க்கையினை என் அன்பு கலந்து அகிம்சை வழியில் காந்தியும் ஆயுதமேந்தி நேதாஜியும் எழுதுகோல் கொண்டு பாரதியும் வீரமங்கை கட்ட மறுத்த கட்டபொம்மன்.
ஒன்று தான், எதுனா ஒன்று தான், ஒன்று தான், எதுனா ஒன்று தான். பேனாவோ பென்சிலோ, பேனாவோ பென்சிலோ.